எல்லா குழந்தைங்களுக்கும் என்னோட வணக்கம் நான் உங்க தீபிகா அருண் குழந்தைங்களா கடைசி சில மாசங்களா வாரா வாரம் தொடர்ந்து நீங்க கேட்டுட்டு வந்த கதை சொன்னவர் கதை தொடர் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா சரி இப்போ அது முடிஞ்சிருச்சு அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும்போது எனக்கு ஒரு யோசனை வந்தது உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல ஆனா நான் கதை ஓசை அப்படின்னு ஒரு பாட்காஸ்ட்டும் பண்ணிட்டு வரேன் அது வந்து பெரியவங்களுக்கான பாட்காஸ்ட் அதுல நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா சின்ன சின்ன கதைகள் மட்டும் இல்லாம பெரிய கதைகள் அதை நாவல்கள்னு சொல்லுவாங்க தெரியுமா நாவல்களையும் நான் வந்து ஒலி வடிவில் பதிவு பண்ணிட்டு வரேன் ஆனா ஒரு பெரிய நாவல் அப்படின்னா அத ஒரே வாரத்துல கதையா சொல்லிட முடியுமா முடியாதுல அதனால நான் என்ன செய்வேன்னா ஒவ்வொரு அத்தியாயமா ஒலி பதிவு பண்ணி அதை அப்பப்ப போட்டுக்கிட்டே வருவேன் சோ கேக்குற பெரியவங்கலாம் என்ன பண்ணுவாங்க அடுத்த அத்தியாயம் எப்போ வரும் கதையில என்ன நடக்கும்னு ஆர்வமா காத்துட்டு இருப்பாங்க முன்னாடி காலத்துலலாம் நாவல்கள் இப்படி தான் எழுதப்பட்டது குழந்தைங்களா அதாவது ஒரு வார பத்திரிகையில் ஒரு அத்தியாயம் ஒரு வாரம் வெளியாச்சுன்னு வச்சுப்போமே அடுத்த வாரம் தான் அதுக்கு அடுத்த அத்தியாயம் வெளியாகும் அதனால படிக்கிறவங்க ஆர்வமாக காத்திருந்து படிப்பாங்க காத்து காத்திருக்கிறது அப்படிங்கிறது நடக்கவே மாட்டேங்குது எல்லாம் உடனே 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 கிடைக்கணும் கிடைக்கலைன்னா நமக்கு கோவம் வருது யாருக்கு அப்படிலாம் கோவம் வரும் சரி உங்க கோவத்தை ஒரு பக்கம் கட்டுப்படுத்தி வச்சுட்டு வாரா வாரம் ஒரு அத்தியாயத்தை நீங்க வந்து இப்போ சிட்டுக்குருவி பாட்காஸ்ட்ல போறீங்க உங்களுக்கு பொறுமை இருக்கா அப்படின்னு நம்ம பொறுமை மட்டும் இல்ல ஆர்வமும் வாராவாரம் தொடர்ந்து இருக்கா அப்படிங்கறதையும் நான் பாக்க போறேன் சரி அப்ப நான் என்ன நாவலை வந்து உங்களுக்கு கதையா சொல்ல போறேன் அப்படின்னு நீங்க ஆர்வமா கேக்குறீங்க அது எனக்கு புரியுது அழவள்ளியப்பா அப்படிங்கறவர பத்தி நம்ம நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம்ல போன வாரம் அழ எழுதுன நீலா மாலா அப்படிங்கிற ஒரு கதையை தான் நீங்கள் வாராவாரம் ஒரு ஒரு அத்தியாயமாக கேட்க போறீங்க சிறுவர்களுக்காக வெளிவந்த பத்திரிக்கை ஒன்றை பற்றி நான் பேசியிருந்தேன் அழவள்ளியப்பாவை பற்றி சொல்லும்போது யாருக்கெல்லாம் ஞாபகம் இருக்கு சபாஷ் கோகுலம் சரியான பதில் அதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாவது வருஷம் இந்த நீலா மாலாங்கிற கதை எட்டு மாதம் தொடர்ந்து வெளிவந்துச்சான் பல்லாயிரக்கணக்கான குழந்தைகள் தொடர்ந்து படிச்சு சந்தோஷப்பட்ட கதை இது சரியா அதுதான் இப்ப நீங்க வார வாரம் கேட்க போறீங்க அப்போ இந்த கதை எட்டு மாசம் தொடர்ந்து வருமா அப்படின்னு நீங்க கேக்குறீங்களா அது எனக்கு தெரியல பாக்கலாமா எவ்வளவு மாசம் வருதுன்னு நீலா மாலா சரி யார் நீலா யார் மாலான்னு யோசிக்கிறீங்களா நீலா வந்து ஒரு சின்ன கிராமத்தை சேர்ந்த ஒரு ஏழை பொண்ணு மாலாவோ சென்னையில இருக்கிற ஒரு புகழ்பெற்ற டாக்டரோட பொண்ணு ரெண்டு பேரும் பழகி இணை பிரியாத தோழிகளா ஆறாங்க ரெண்டு பேரோட அன்புனால பல நன்மைகள் நடக்குது அவங்களோட நட்புனால பல அற்புதங்கள் நடக்குது கதையில வர நீலாவும் மாலாவும் சோவியத்துக்கெல்லாம் போயிட்டு வராங்க சோவியத்தா அது என்ன ஊருன்னு யோசிக்கிறீங்களா போய் உங்க அப்பா அம்மாவை கேளுங்க சோவியத்துக்கு இன்னிக்கு என்ன பேருன்னு சரி இந்த கதை வந்து முழுக்க முழுக்க கற்பனை மட்டும் இல்ல குழந்தைகளா அழவல்லியப்பாவுட நண்பர் ஒருத்தர் இருந்தாரு அவர் பேரு நாகமுத்தையா அந்த நாகமுத்தையாக்கு ஒரு பொண்ணு இருந்தா அந்த பொண்ணு பேரு திலகவதி அந்த திலகவதிங்கற பொண்ணு சோவியத்துக்கு போயிட்டு வந்தா அவகிட்ட பல விவரங்களை கேட்டு தெரிஞ்சிகிட்டு இந்த புத்தகத்துக்கு கதை எழுதி இருக்காரு நம்ம அழவல்லியப்பா சரி நம்ம தொடர்ந்து இந்த கதையை கேட்கலாம் வாரா வாரம் போன வாரம் என்ன நடந்துச்சு அப்படிங்கறத நான் உங்ககிட்ட கேப்பேன் உங்களுக்கு ஞாபகம் இருக்கணும் சரியா அடுத்த வாரத்திலிருந்து தொடர்ந்து சிட்டுக்குருவி பாட்காஸ்ட்ல என்னோட நீங்க கேட்க போற கதை நீலா மாலா மறுபடியும் உங்களை சந்திக்கிற வரைக்கும் அதேதான் சிரிச்சுக்கிட்டு கிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருங்க